இரட்டிப்பான நன்மைகள் தந்திட இயேசு வாக்களித்தாரே. முன்மாரி மேல் பின்மாரி மழையே உன்னதத்தினின்று வந்திறங்குதே. முன்மாரி மேல் பின்மாரி மழையே உன்னதத்தினின்று வந்திறங்குதே. பலத்தின் மேலே மாபலனே புது பலன் நாம் பெற்றிட சால்வைதனை எலிசா அடைந்தார் போல் சோர்வின்றி பெலன் என்றும் நாடுவோம். சால்வைதனை எலிசா அடைந்தார் போல் சோர்வின்றி பெலன் என்றும் நாடுவோம். இரட்டிப்பான நன்மைகள் தந்திட இயேசு வாக்களித்தாரே. முன்மாரி மேல் பின்மாரி மழையே உன்னதத்தினின்று வந்திறங்குதே. முன்மாரி மேல் பின்மாரி மழையே உன்னதத்தினின்று வந்திறங்குதே. ஜெயத்தின் மேலே மா ஜெயமே ஜெயதுனியாய் பெற்றிட போர் முனையில் சிறு தாவீது போல போர் வீரராக என்றும் ஜெயிப்போம். போர் முனையில் சிறு தாவீது போல போர் வீரராக என்றும் ஜெயிப்போம். இரட்டிப்பான நன்மைகள் தந்திட இயேசு வாக்களித்தாரே. முன்மாரி மேல் பின்மாரி மழையே உன்னதத்தினின்று வந்திறங்குதே. முன்மாரி மேல் பின்மாரி மழையே உன்னதத்தினின்று வந்திறங்குதே. நம்பிக்கையின் மேல் நம்பிக்கை நல்விசுவாசம் பெற்றிட ஆதி அப்போஸ்தல காலம் நடந்த அற்புதங்கள் நாம் என்றும் காணுவோம். ஆதி அப்போஸ்தல காலம் நடந்த அற்புதங்கள் நாம் என்றும் காணுவோம். இரட்டிப்பான நன்மைகள் தந்திட இயேசு வாக்களித்தாரே. முன்மாரி மேல் பின்மாரி மழையே உன்னதத்தினின்று வந்திறங்குதே. முன்மாரி மேல் பின்மாரி மழையே உன்னதத்தினின்று வந்திறங்குதே.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துதல்களை கூறிக்கொள்ளுகின்றேன். பிரிவினைகளை தகர்ப்போம், கிறிஸ்துவின் அன்பில் ஒன்றிணைவோம். Let us destroy the divisions and be united in the love of Christ. Amen. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்று நம்முடைய வாழ்வில் கர்த்தர் இடைபட போகின்றார். நம்முடைய வாழ்வில் ஒரு சோர்வான ஒரு சூழ்நிலை, கையின் பிரயாசங்களில் ஒரு ஆசீர்வாதம் அல்ல. நான் இவ்வளவோ பிரயாசப்படுகின்றேன், அது எனக்கு ஆசீர்வாதமாக மாறுவதல்ல. எல்லாமே எனக்கு தோல்விகளாய் காணப்படுகின்றது. இதற்கான காரணத்தை ஆராய்ந்து இன்று நாம் கர்த்தரிடமிருந்து கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளப் போகின்றோம். சகரியாவின் தீர்க்க தரிசன புத்தகம் 9ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை நாம் படிக்க கேட்போம்.
சகரியாவின் தீர்க்கதரிசன புத்தகம் 9ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன்.
நம்பிக்கை உடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை உங்களுக்கு தருவேன், இன்றைக்கே தருவேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இங்கு நம்பிக்கையுடைய சிறைகள், சிறை என்று கூறும்பொழுது சிறை இருப்பை குறிக்கின்றது. இந்த அதிகாரத்தின் பின்னணியத்தை நாம் பார்ப்போமே ஆனால், இவர்கள் பாபிலோன் சிறையிருப்பிலிருந்து புறப்பட்டு வரக்கூடிய தருணம். புறப்பட்டு வந்து இந்த எருசலேம் தேவாலயத்தை கட்டி கொண்டிருக்கின்றார்கள். கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுகிற சமயம். நன்றாக அறிந்து கொள்ளுங்கள், இவர்கள் இந்த சகரியா தீர்க்கருடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும்போது ஆகாய தீர்க்கதரிசியும் சகாயத்திலும் ஒரே காலகட்டங்களில் கர்த்தருக்கென்று தீர்க்க தரிசனம் உரைத்தவர்கள். இவர்கள் மூலமாக தான் கிறிஸ்துவின் தேவாலயம் முழுமையாக கட்டி முடிக்கப்படுகின்றது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்று நம்முடைய வாழ்விலும் இப்படி கர்த்தரோடு கூட இணைந்து வாழக்கூடிய ஒரு தன்மை காணப்படுகின்றது. வெளிப்புறமாக நாம் பார்க்கும் பொழுது நாம் என்ன செய்கின்றோம்? பக்தி உள்ளவர்களாய் காணப்படுகின்றோம், நம்மை வெளிப்படுத்திக் கொள்கின்றோம். ஆனால் நமக்குள்ளாக கிறிஸ்துவோடு கூட உள்ள ஐக்கியம் குறைந்து காணப்படுகின்றது. இங்கும் தம்முடைய ஜனங்களுக்கு கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட அவருடைய ஜனங்களுடைய வாழ்விலும் இவைதான் காணப்படுகின்றன. காரணம் என்ன? இவர்கள் பாபிலோன் சிறையிருப்பில் இருக்கும் பொழுது அங்குள்ள கலாச்சாரங்கள், அங்குள்ள தெய்வீக வழிபாடுகளை இவர்கள் கற்றிருக்கிறார்கள். இவைகள் இவர்களுக்குள்ளாக காணப்படுகின்றன. கர்த்தரண்டை வரும் பொழுது கர்த்தராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தால் கழுகி அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவரோடு கூட இணைந்து வாழும் பொழுது நம்முடைய வாழ்வில் காணப்படக்கூடிய அந்த பழையவைகளை நாம் ஒழித்து விடுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். அந்த பழையவைகள் நம்முடைய வாழ்வில் மறுபடியுமாக வரக்கூடாத ஒரு சூழ்நிலை காணப்பட வேண்டும். அதுதான் மிக முக்கியமான காரியம். இதுதான் பழைய காலத்தில் காணப்படக்கூடிய சிறையிருப்பு. அந்த சிறையிருப்பிலிருந்து கர்த்தர் நம்மை மீட்டு எங்கு கொண்டு வருகிறாராம்? அரணுக்கு திரும்புங்கள் என்று நம்மை அழைக்கின்றார்.
உபாகமம் புத்தகம் 33ஆம் அதிகாரம் 37ஆம் வசனத்தை நாம் பார்ப்போமே ஆனால்,
உபாகம புத்தகம் 33ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். அவர் உனக்கு முன்னின்று சத்துருக்களை துரத்தி அவர்களை அழித்து போடு என்று கட்டளையிடுகிறார்.
அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம், அவர் உனக்கு முன்னின்று சத்துருக்களை துரத்தி அவர்களை அழித்து போடு என்று கட்டளையிடுகிறார். இங்கு நமக்கு அடைக்கலம் எது? நம்முடைய அரண் எது? கர்த்தரை வருவதே. கர்த்தரே நமக்கு அடைக்கலமும் அவருடைய புயங்களே நமக்கு ஆதாரமாய் காணும். நம்மை பாதுகாக்கக்கூடிய அரண், நம்மை பாதுகாக்கக்கூடிய ஒரு சமூகம் கர்த்தருடைய சமூகம். இப்படிப்பட்ட ஒரு சிறையிருப்பின் காலகட்டம் இன்று என்னுடைய வாழ்க்கையிலும் இது போன்ற சிறையிருப்புகள் காணப்படுகின்றன. கர்த்தருக்கு விரோதமான அநேக விதமான காரியங்கள் காணப்படுகின்றன. கர்த்தர் எனக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்வதற்கு அவைகள் முட்டுக்கட்டையாய் காணப்படுகின்றன. கர்த்தர் எனக்கு ஒரு நன்மையை தருகின்றார். அந்த நன்மையை என் கண்கள் பார்த்து கொண்டிருக்கின்றன. ஆனால் என்னால் அதை சுதந்திரித்துக் கொள்ள முடியவில்லை. நான் முயற்சி செய்து அருகில் செல்லும் பொழுது எல்லாம் தோல்வியாக போய்விடுகின்றது. நான் எவ்வளவோ முயற்சி செய்து சக்சஸ் பண்றதுக்காக ஃபைனல் வரையும் கொண்டு வர்றேன். ஆனால் ஃபைனல் வரும்போது எல்லாம் ஃபெயிலியர் ஆயிருது, எல்லாம் தோல்வியாக போய்விடுகின்றது. காரணம் என்ன? உன்னை நீ முழுமையாக இன்னும் கர்த்தரண்டை கொண்டு வரவில்லை. நீ நம்மை நாமே ஆராய்ந்து நாம் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தரண்டை முழுமையாக நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் என்ன செய்கிறாரோ, இரட்டிப்பான நன்மையை தருவார். அதுவும் இன்றைக்கே தருகிறவராயிருக்கிறார். சங்கீதக்காரர் மிக அருமையாக பாடுகின்றார். சங்கீதங்களின் புத்தகம் 31ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை நாம் படிக்க கேட்போம்.
சங்கீதங்களின் பாடல் புத்தகம் 31ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். உமது செவியை எனக்கு சாய்த்து சீக்கிரமாய் என்னை தப்புவியும். நீர் எனக்கு பலத்த துருகமும் எனக்கு அடைக்கலமான அரணுமாயிரும்.
நம்முடைய வாழ்வில் வரக்கூடிய பலவிதமான சூழ்நிலைகள், நெருக்கங்கள், துன்பங்கள், போராட்டங்கள், வியாதிகள், கஷ்டங்கள் மத்தியில் நாம் துவண்டு போகாதபடிக்கு கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது அங்கு என்ன சம்பவிக்கின்றதா? எமது செவியை சாய்த்து சீக்கிரமா, எப்படி சீக்கிரமா இப்பொழுதே என்னை தப்புவியும் என்று சங்கீதக்காரன் பாடுகிறார். எப்படியாக நீரே எனக்கு பலத்த துருகமும் எனக்கு அடைக்கலமான அரணுமாய் இருக்கிறீர். கர்த்தர் என்னோடு கூட இருப்பாரே ஆனால் இந்த உலகத்தை என்னால் மேற்கொள்ள முடியும். இந்த உலகத்தை ஜெயித்த மேற்கொண்ட ஒரே தேவன் அவர் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறார். அவர் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரை அன்றி வேறு தேவர்கள் அல்ல.
அவர் அண்டை வருவாயானால், அவர் அண்டை உன்னை ஒப்பு கொடுப்பாயானால், உன்னுடைய வாழ்வில் காணப்படக்கூடிய அனைத்து கட்டுகளிலிருந்து உனக்கு விடுதலை உண்டு. அனைத்து நெருக்கங்களிலிருந்து ஒரு விடுதலை உண்டு. இன்றே மாறி போவதில்லை. உன்னை முழுமையாக நீ ஆண்டவருடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கும் பொழுது அவரிடமிருந்து சீக்கிரமாக இன்றைக்கே ஒரு விடுதலை உன்னுடைய வாழ்வில் வரும். இன்றைக்கே வரும். அதுவும் தனிமாக அல்ல, இரட்டிப்பான ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் உனக்கு தருகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரால் கூடாதவைகள் ஒன்றுமில்ல. ஆனால் அவர் விரும்புகிறது ஒன்றே ஒன்று, என்னுடைய பிள்ளை தன்னை முழுமையாக, எப்படி முழுமையாக ஆவி ஆத்மா சரீரத்தில் முழுமையாக கர்த்தருடைய சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது நம்முடைய வாழ்வில் கர்த்தர் இரட்டிப்பான சுதந்திரத்தை கட்டளையிடுகிறவராயிருக்கிறார். 2 சாமுவேலின் புத்தகம் 22ஆம் அதிகாரம் 5 முதல் 7 வரை உள்ள வசன பகுதிகளை பார்க்கும் பொழுது தாவீதுடைய ஒரு பாடலை நாம் காண முடியும்.
2 சாமுவேலின் புத்தகம் 22ஆம் அதிகாரம் 5 முதல் 7 வரை உள்ள வசனங்கள். மரண அலைகள் என்னை சூழ்ந்து கொண்டு துர்ச்சன பிரவாகம் என்னை பயப்படுத்தினது. பாதாள கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டது. மரண கண்ணிகள் என் மேல் விழுந்தது. எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். என் கூப்பிடுதல் அவர் செவிகளில் ஏறிற்று.
மரண அலைகள் என்னை சூழ்ந்து கொண்டன, துர்சன பிரவாகம் என்னை பயப்படுத்தினது, பாதாள கட்டுகள் என்னை சூழ்ந்து கொண்டன, மரண கண்ணிகள் என் மேல் விழுந்தது. இவர் என்ன செய்கிறார்? இன்று நம்முடைய வாழ்க்கையில் இது போன்ற போராட்டங்கள் காணப்படுகின்றன. மரணத்திற்கு ஏதுவான வியாதிகள் காணப்படுகின்றன. எல்லா இடங்களிலும் சூழ்நிலைகளும் நெருக்கங்களுமா காணப்படுகின்றன. நமக்கு எதிராக பொறாமை மிக அவதூறான காரியங்களை பரப்பிக் கொண்டிருக்கிறவர்கள் அநேகராய் காணப்படலாம். நமக்கு எதிராக சூழ்ச்சிகளை செய்து கொண்டிருக்கிறவர்கள் அநேகராய் காணப்படலாம். உடன் சகோதர சகோதரிகளுக்குள்ளாக ஒற்றுமை இல்லாதவர்களாய் காணப்படலாம். குடும்பங்களுக்குள்ளாக சமாதானமற்ற ஒரு சூழ்நிலை காணப்படலாம். ஒருவருக்கு ஒருவர் எதிராக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படலாம். விவாகரத்து செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையில் காணப்படலாம். பிள்ளை அற்ற ஒரு சூழ்நிலையில் காணப்படலாம். பிள்ளைக்காக கர்ப்பத்தின் கனிக்காக ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாய் காணப்படலாம். வியாதியின் பிடியிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலைகளாய் காணப்படலாம். எதுவா இருந்தாலும் கர்த்தர் கூறுகிறார், நான் உனக்கு விடுதலையை தருவேன். என்ன சம்பவிக்கிறதா? எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். என்ன செய்யறாரு? அவர் நேர வர்றாரு, கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார். கர்த்தாவே, என்னை முற்றிலுமாக உம்மண்டை அர்ப்பணிக்கின்றேன். என்னால் இதை செய்ய முடியாது, என்னால் இதை மேற்கொள்ள முடியாது, இந்த சூழ்நிலையிலிருந்து என்னால் வெளிவர முடியாது. அப்பா என்னை பலப்படுத்துங்க, நீங்க என்னை தூக்கி வெளியே கொண்டு வாங்க, நீங்க சேனைகளின் கர்த்தரவர், நீங்க எனக்கா யுத்தம் செய்யுங்க என்று நாம் என்ன செய்ய வேண்டும்? முற்றுமாக நம்மை அவருடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கும் பொழுது அங்க சம்பவிக்கிறது என்ன? தம்முடைய ஆலயத்திலிருந்து அவர் சத்தத்தை கேட்டார், அவருடைய செவிகளில் என் சத்தம் சென்று ஏறிற்று. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்மை நாமே ஆராய்ந்து முழு உள்ளத்தோடு முழு மனதோடு கர்த்தரண்டை நம்மை அர்ப்பணிக்கும் பொழுது கர்த்தர் நம்முடைய வாழ்வில் இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். இது உங்களுக்கு முன்பாக கர்த்தர் இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். அதுதான் சொல்லுகிறார், நம்பிக்கை உடைய சிறைகளே, கர்த்தரை பற்றும் விசுவாசம் இருந்தும் அந்த விசுவாசத்தில் குறைவுள்ளவர்களாய் காணப்படுகின்ற பழைய சுபாவத்தில் காணப்படக்கூடிய நம்மை பார்த்து கர்த்தர் கூறுகின்றார், நீ என்னண்டை முழுமையாக திரும்பி வா, நீ என்னண்டை முழுமையாக திரும்பி வா, நான் உன்னை ஆசீர்வதிக்க போகிறேன். அது நாளை மறுநாள் அல்லது ஒரு வருஷம் கழிந்தல்ல, அல்லது உன்னுடைய தலைமுறையோ அல்ல, இன்றைக்கே நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை இன்றே நான் உனக்கு கட்டளையிடுவேன் என்று கர்த்தர் வாக்களிக்கின்றார். அவர் வாக்குத்தத்தங்களின் தேவன். அவர் வாக்குத்தத்தங்கள் உண்மை உள்ளவராயிருக்கிறார். வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுகிறவராயிருக்கிறார். கர்த்தருடைய பராக்கிரமம் அதை செய்யும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய தேவன் பொய் சொல்லுகிறவர் அல்ல. அவர் ஜீவனுள்ள தேவனாயிருக்கிறார். அவர் உண்மை உள்ள தேவனாயிருக்கிறார். நீதி உள்ள நியாயாதிபதியாய் வீற்றிருக்கிறார். இன்றைய காலகட்டங்களில் நடந்து கொண்டிருக்கிற சூழ்நிலைகள் மத்தியில் சோர்ந்து போகாத, நெருக்கங்கள் மத்தியில் துவண்டு போகாத. உன்னை யார் வேணுமானாலும் என்ன வேணுமானாலும் சொல்லிக் கொண்டிருக்கலாம். நீ உன்னை முற்றிலுமாக ஆராய்ந்து பார். எனக்கு இன்னும் நான் இன்னும் கர்த்தரண்டை வந்து சேர்வதற்கு என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவரே, ஒரு விஷயம் எனக்கு வெளிப்படுத்தி தாங்கப்பா, ஒரு விஷயம் கூட என்னை கழுங்க தகப்பனே. நான் இன்னும் கிறிஸ்துவோடு கூட இணைந்து வாழ வேண்டும். என்னை இன்னும் அதிகமாக பரிசுத்தமாக்கும், உம்மோடு கூட இணைந்து வாழ கிருபை தாங்க என்று என்னை முற்றிலுமாக நான் ஆண்டவர் என்னை அர்ப்பணிக்கும் பொழுது கர்த்தர் நம்முடைய வாழ்வில் காணப்படும் அனைத்து கட்டுகளையும் மாற்றி இன்றைக்கே இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை தருவார். எத்தனை பேருக்கு இந்த இரட்டிப்பான ஆசீர்வாதம் வேண்டும்? எத்தனை பேர் கர்த்தருடைய சமூகத்தில் தங்களை முற்றிலுமாக அர்ப்பணிக்க வாஞ்சை உள்ளவராய் காணப்படுகிறீர்கள்? என்னண்டை வாங்க, எல்லாரும் சேர்ந்து கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோமா? நம்மளை முற்றிலுமாக ஆண்டவருடைய சமூகத்தில் அர்ப்பணிப்போமா? எங்களை அன்பாய் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் பரம தகப்பனே, இந்த நேரத்தில் உம்முடைய வார்த்தைகள் மூலமாக நீங்க எங்களோட பேசுனீங்க அப்பா. எங்களுடைய வாழ்வில் அநேக குறைகள் உண்டு. அநேக நேரங்களில் கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை நாங்கள் செய்கிறோம் அப்பா. அப்பா, ஒரு விசை கூட, ஒரு விசை கூட எங்களை கழுவுங்க தகப்பனே. உம்மோடு கூட சேர்த்துக் கொள்ளுங்க, உம்மோடு கூட சேர்த்துக் கொள்ளுங்க. எங்களிடம் காணப்படும் கர்த்தருக்கு விரோதமான எல்லா தீய செயல்களையும் முற்றிலுமாக அப்புறப்படுத்தும் ஆண்டவரே. ஆண்டவரே, கர்த்தருக்கு விரோதமான எல்லா செயல்களையும் அப்புறப்படுத்துங்க. நீங்க பரிசுத்தமா இருக்கிறது போல நீங்க தெரிந்து கொண்ட உம்முடைய பிள்ளைகளா எங்களையும் பரிசுத்தமாக்கோ. உம்மோடு கூட இணைந்து வாழ கர்த்தர் கிருபைதாங்க ஆண்டவரே. கர்த்தர் எங்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ள எங்கள் ஒவ்வொருவரையும் கிருபை தாங்க. செய்தியை கேட்டுக்கொண்டு ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறேன். அவருடைய தேவைகளை கர்த்தர் நீங்க அறிந்திருக்கிறீங்க. அவருடைய வாழ்வில் காணப்படும் கட்டுகளை நீங்க அறிந்திருக்கிறீங்க.
அவர்கள் வாழ்வில் காணப்படும் சூழ்நிலையில நெருக்கங்களை கர்த்தர் நீங்க அறிந்திருக்கிறீங்கப்பா. எல்லா கட்டுகளிலும் ஒரு விடுதலையை கொடுங்க. இந்த நாளிலே தானே அவர்களுடைய வாழ்வில் ஒரு இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கர்த்தர் கட்டளையிடும்படியாக செபிக்கிறோம். கர்த்தருக்கு என்று சாட்சியாக எழும்பி பிரகாசிக்க கர்த்தர் கிருபை செய்யும். கர்த்தருடைய நாமத்தை பிரசித்தப்படுத்தவர்களாய் காணப்பட கர்த்தர் கிருபை செய்யும். உம்முடைய நாமம் மகிமைப்படும்படியாக ஜெபிக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிருபை தாங்க. முடிவு பரியந்தம் இயேசுவின் அன்பில் நிலையிருக்க கிருபை தாரும். தாழ்த்தி உம்முடைய கரங்களில் ஒப்படைக்கிறேன். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஆசீர்வாதம். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் அன்பும் சமாதானமும் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். கர்த்தர் தாமே நம்முடைய வாழ்வில் காணப்படும் அனைத்து கட்டுகளிலிருந்து மீட்டு இரட்டிப்பான நன்மையினால் நம் ஒவ்வொருவரையும் திருப்தியாக்குவாராக. இந்த செய்தி உங்களுடைய வாழ்க்கையில் பிரயோஜனமாக இருக்கும் என்று நீங்கள் கருதினால், கர்த்தர் எனக்கு இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை தருவார் என்று நீங்கள் விசுவாசித்தால் உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். அவர்களும் தங்களுடைய வாழ்வில் காணப்படும் கட்டுகளிலிருந்து மீட்கப்பட்டு கர்த்தரை நோக்கி வந்து ஜீவனுள்ள தேவன் அண்டை வந்து நன்மையை சுதந்தரித்துக் கொள்ளட்டும்.